ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ரொம்பவே டேஸ்டான மட்டன் பிரியாணி எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்கலாம்.
இதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு 1/2 கிலோ அளவுக்கு மட்டன் வாங்கிக்கலாம். அதை 4லேருந்து 5 டைம் நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள்லாம் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதை ஒரு குக்கரில் சேர்த்து மட்டன் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூளும் கொஞ்சமாக உப்பும் சேர்த்து குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 6லேருந்து 7 விசில் வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் நமக்கு இந்த மாதிரி நல்லா வெந்து வரும்.
இப்போ நம்ம பிரியாணி செய்ய தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுக்கலாம். புதினா ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. வெங்காயம் ஒரு 6 வெங்காயம், தக்காளி 4, பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 4லேருந்து 5 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மசாலா பொருள்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. வெங்காயத்தை வந்து நம்ம நல்லா நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் பிரியாணியோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம அரிசி ஊற வச்சுக்கலாம். நாங்கள் அரிசி வந்து 2.5 கிளாஸ் அளவுக்கு சேர்த்துக்கிறோம். 2.5 கிளாஸ் அரிசியை நல்லா 2 டைம் மட்டும் தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு இதை நம்ம ஊற வச்சுக்கலாம். பிரியாணி தாளிக்கிறதுக்கு முன்னாடி ஊற வச்சுக்கிட்டா நமக்கு கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட் அடுப்பு ஆன் பண்ணி அதில் ஒரு குக்கர் வச்சுக்கிட்டு ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா நமக்கு ஹீட் ஆனதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலா பொருளும் பச்சை மிளகாவும் இதிலே சேர்த்துக்கலாம். இது நல்லா நமக்கு பொரிஞ்சு வரட்டும். இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்ததுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக நம்ம சால்ட்டு சேர்த்துக்கிட்டோன்னா வெங்காயம் நமக்கு சீக்கிரமாக வதங்கி வரும். வெங்காயம் இந்த மாதிரி நமக்கு நல்லா கலர் மாறி வந்ததுக்கப்புறமா இது கூட நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை நம்ம ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கலாம். நெக்ஸ்ட் இது கூட நம்ம நீள நீளமாக கட் பண்ண தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வந்து நமக்கு நல்லா சாஃப்டாக வதங்கி வரணும். அதுக்கப்புறமா இது கூட நல்லா வாஷ் பண்ணி எடுத்த புதினா இலைகளையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா இது கூட ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் அளவுக்கு தயிரும் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நாங்கள் 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்க்குறோம். காஷ்மீரி சில்லி பவுடர் கலருக்காக 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே நம்ம இது கூடவே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் மட்டும் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதோட பச்சை வாசனைலாம் நமக்கு நல்லா போயிடும். அதுக்கப்புறமா நம்ம வேக வச்சு எடுத்து வச்சிருக்க மட்டனை வந்துட்டு தண்ணிலாம் எடுத்துட்டு இது கூட சேர்த்துக்கலாம். மட்டன் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு 2 நிமிஷம் மட்டும் நல்லா கலந்து விடலாம். இது மசாலா கூட நல்லா மிக்ஸ் ஆகி வரட்டும். இப்போ நம்ம பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அதுக்கு நம்ம மட்டன் வேக வச்சு எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த தண்ணியும் அதுக்கப்புறமா நார்மல் தண்ணியும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்தா நமக்கு கரெக்டாக இருக்கும். நாங்கள் 2.5 டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்திருந்தோம். அதுக்கு நாங்கள் 4 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்தோம். நீங்கள் எந்த அளவுக்கு அரிசி எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி பார்த்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா இது கூட பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு அரிசி நல்லா ஊறிட்டுருக்கும். இதை கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா வடிச்சிட்டு எடுத்துக்கலாம்.
தண்ணி கொதிச்சு வர இந்த டைமில் அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா இதில் ஃப்ளேவருக்காக 1 இல்லைனா 1.5 ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் சேர்த்துக்கலாம். அப்போ தான் இதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது கூடவே ஒரு ஆஃப் லெமன் மட்டும் பிழிஞ்சு விட்டுக்கலாம். லெமன் பிழிஞ்சதுக்கப்புறமா இதை நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம குக்கரை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு இதில் விசில் வச்சிடலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 விசில் வச்சா நமக்கு கரெக்டாக இருக்கும். அந்த 2 விசில் வந்ததுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 15 மினிட்ஸ்க்கு இது அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிவிட்டு ஓரத்தில் மட்டும் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு பெரிய பாத்திரம் இருந்துச்சுன்னா அதில் வந்துட்டு நம்ம கொட்டிட்டு லைட்டாக குலுக்கி விட்டால் தான் நமக்கு அரிசி உடையாமல் நல்லா சூப்பராக இருக்கும் பிரியாணி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ரொம்ப சூப்பரான டேஸ்டான மட்டன் பிரியாணி ரெடி. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்ல மறக்காதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடவும் இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.